வணக்கம்டா மாப்ள. தேனியிலேருந்து ராகுல் சமயத்தில் இறந்தார்ல, டிக்டாக் ஃபேமஸ் ஆனவர். ராகுல் தம்பியோட தாயார் வீடியோவை நான் பார்த்தேன். ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. எனக்கு யாருமே இல்லை, ஒரு உதவி கூட பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு கேட்டு ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். ஒரே ஒரு பையன், அந்த பையனும் கடவுள்கிட்ட போயிட்டான். இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த ராகுலோட சம்சாரம் அவங்க வந்து சந்தோஷமாக வீடியோ போட்டுக்கிருந்ததை நான் பார்த்தேன். அவங்களுக்கும் ஒரு துணை வேணும், இவங்களுக்கும் ஒரு துணை வேணும். இரண்டு மாமியான்னு பார்க்காம இந்த பிள்ளை ராகுல் சம்சாரம் அம்மாவாக பார்க்க சொல்கிறேன். அவங்களும் மருமகளாக பார்க்காம மகளாக பார்த்தா இன்றைக்கி குடும்பம் நல்லாயிருக்கும். அந்த பிள்ளையும் சின்ன பிள்ளை, நீங்கள் வீடியோ போடுங்க. ஆனால் ஒரு பிள்ளைய வந்து தத்தெடுத்த மாணிக்கு, ஒரு மாமியாரை நீ தத்தெடுத்த மாணிக்கு, ஒரு மகளை ஒரு மருமகளை அவங்க தத்தெடுத்த மாணிக்கு இருக்கட்டும். இல்லை, ஏன்னா சின்ன பிள்ளைய நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது, இன்னும் வாழ்க்கை இன்னும் நிறையா இருக்குது. அதனால் வந்து ராகுலோட அம்மாவுக்கு நீங்கள் கொஞ்சம் மருமகளாக இல்லாமல் மகளாக போய் உதவி பண்ணி அவங்க கூட நீங்கள் சேர்ந்து வீடியோ போடுவீங்க, போட்டு அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்ல வரையா. ஏன்னா யாருமே இந்த உலகத்தில் அனாதை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன். அந்த அம்மா வந்து ராகுலோட அம்மா வந்து அழுகும்போது நம்மளுக்கு கண்ணீர் வருது. யாருமே இல்லைன்னு. அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அது ரெண்டாவது பிரச்சனை. இப்போதைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாருக்குன்னா ராகுலோட அம்மாவுக்கு. யார் அந்த பிள்ளை மருமக நல்ல வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கு. அந்த பிள்ளை இன்ஸ்டாகிராம்லேயும் விளம்பரம் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க கூட போய் நீ சேர்ந்து பண்ணு. அவங்களே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து, உனக்கு அம்மாவாக இருந்து அவங்களே ஒரு மாப்பிள்ளை பார்த்து, இல்லைன்னா நீயே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் முடித்து சந்தோஷமாக இருக்கணும் கடைசி வரையும். இந்த இன்ஸ்டாகிராமில் ராகுல் வந்து உங்களுக்கு ஒரு பேர் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டான். அந்த பேரை கெடுத்துறாதீங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து கொஞ்சம் அந்த அம்மாவுக்கு, ராகுலோட அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுமா. உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். ஒரு அண்ணனாகவும் ஒரு மகனாகவும் நான் கேட்டுக்கிறது இதுதான் வேண்டுகோள். அதனால் கொஞ்சம் பார்த்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாவம் ராகுலோட அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப சங்கட்டமாகவும் இருக்குது.